Welcome to Jafa Creations. இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும், ரெஸ்டாரண்ட் பக்கமே போக வேண்டாங்க, வீட்லேயே மந்தி பிரியாணி செய்யலாம். இன்றைக்கி மந்தி மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் தான் செய்ய போகிறோம். ஒரு கடாயில் முழு மல்லி ஐம்பது கிராம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு இருபது கிராம் சேர்த்து வறுத்துக்கலாம். சீரகம் இருபது கிராம் சேர்த்து ஸ்லிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுக்கணும். சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது பட்டை பத்து கிராம், கிராம்பு பத்து கிராம், ஏலக்காய் பத்து கிராம், ஸ்டார் அனீஸ் நாலு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. பிரிஞ்சி இலை பத்து சேர்த்து வறுத்துக்கலாம். ஜாதிக்காய் ஒன்று சேர்த்து வறுத்துக்கலாம். நான் முழுசாக சேர்த்துருக்கேன், நீங்கள் பாதியாக உடச்சி கூட சேர்த்து வறுத்துக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு காஞ்ச எலுமிச்சம்பழம் சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.